18வது மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வருடம் இந்த முறை 7 கட்ட தேர்தலாக இது நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான தேதிகளும் அறிவித்திருக்கிறார்கள். ஏப்ரல் 19 துவங்கி ஜூன் 1 வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முதல் கட்டத்திலேயே இந்த தடவை தமிழகத்தை இதில் கொண்டு வந்திருக்காங்க. தமிழகம், புதுச்சேரி, அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், மத்திய பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், அந்த மாதிரி பல மாநிலங்களை இதில் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் வெஸ்ட் பெங்கால் மட்டும் இந்த 7 ஃபேஸ்லேயுமே தேர்தல் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
உத்தரப்பிரதேசம் 7 ஃபேஸ்லையும்.
உத்தரப்பிரதேசம் 7 ஃபேஸில் நடக்கிற மாதிரி இப்போ தேர்தல் தேதிகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணது பெரிய ஒரு விஷயமாக நாம் பார்க்கல. தேர்தல் தேதிங்கிறது கூட இந்த தேர்தலோட டியூரேஷன், அது ஏப்ரல் 19 ஆரம்பித்து ஜூன் மாதம் வரை கிட்டத்தட்ட ஒரு இந்த பக்கம் ஒரு 11 நாள். ஏப்ரல் 19 முதல் போலிங்கன்னா இந்த பக்கம் 11, அந்த பக்கம் 31, 31 10 41 42 43 44 45 நாள் வரை ஒரு தேர்தல் நடக்க போகுது. இதில் என்ன நம்ம கவனிக்கணும், எப்போவுமே தேர்தல் இந்த மாதிரி பலகட்டமாக நடக்கிறதுங்கக்கூடியது சகஜம் இந்த நாட்டில். ஆனால் இந்த தடவை நான் எதை கவனிச்சேன் அப்படின்னு சொன்னால், தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே தேர்தல் கமிஷனை திட்டுறதுக்கு ஏதாவது ஒரு, அதாவது எதில் எடுத்தாலும் அது மோடிக்குள்ள கைப்பாவின்னு திட்டணும். இதுதான் இன்னைக்கு ஒரு ஸ்டாண்டா எதிர்கட்சிகளுக்குள்ளது. தேதி அறிவித்த உடனே ஜெயராம் ரமேஷ் சொல்றார், இவ்வளவு நாள் எதற்காக தேர்தலுக்கு கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? மோடி பிரச்சாரம் செய்வதற்கு இப்பொழுது நிறைய நாட்கள் இருக்கிறது, அதனால கொடுத்திருக்கார். தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
பிரச்சாரம் தான் பண்ணுவாங்க
அப்போ தேர்தல் பிரச்சாரங்கக்கூடியது டெமோக்ரஸியோட ஒரு ப்ராசஸ் இல்லையா?
கண்டிப்பாக.
நான் என்ன செய்திருக்கேன், இல்லைன்னா அவன் என்ன செய்யலை, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஓட்டு கேட்பது தானே தேர்தல்.
ஆமாம்,
இதுக்கு நாட்கள் அதிகம் இருக்கிறது, அதனால் இது தப்பு அப்படின்னு சொன்னா மக்களை சந்திப்பதையே தப்புன்னு காங்கிரஸ் நினைக்குது. அதானே அர்த்தம் அதுக்கு.
இல்லை அவங்களுக்கும் அதே டைம் இருக்கே.
அதுக்கு தான் பிரச்சனை என்ன அப்படின்னா, 45 நாள் மோடிக்கு பிரச்சாரத்துக்கு நேரம் இருந்ததுன்னா அது பிஜேபிக்கு 350 சீட்டை கொடுக்கும். இதே 45 நாள் ராகுலுக்கு பிரச்சாரத்துக்கு நேரம் இருந்ததுன்னா அது பிஜேபிக்கு 450 சீட்டை கொடுக்கும். புரிஞ்சுதா? அவங்க பிரச்சனை எங்க வருது? இதை பாருங்க, இப்போ எலெக்ஷன் அறிவிச்சாச்சு. இப்போ அந்த யாத்திரை, எவனாவது எலெக்ஷன் நேரத்தில் யாத்திரை நடத்துவானா? சரி, நடத்தியாச்சு. முடிக்கக்கூடிய நேரத்தில் போய் இந்து மதத்தில் சக்தி வழிபாட்டில் இருக்குது, அதை எதிர்த்து ஒழிக்கணும் தான் நம்மெல்லாம், அதுக்கு எதிராகத்தான் நம்ம வேலை செய்யணும். தேவையா அந்த வார்த்தை?
கண்டிப்பாக.
இன்னைக்கு அந்த ஆளே சாதாரண வாயவே மெல்லுவான். அவளை வேற அந்த பிரைம் மினிஸ்டருக்கு தூக்கி போட்டு விட்டிய அந்த ஆள் இன்னைக்கு தெலுங்கானால பேசி போட்டார். ஆமாம் ஐயா, இந்த நாட்டில் உள்ள பெண்கள், தாய்மார்கள் எல்லாரையும் நான் வந்து தெய்வமாக பார்க்கிறேன், பெண் தெய்வமாக பார்க்கிறேன்.
தாய்மார்கள்
உங்களை ஒழிக்கணும்னு ஒரு கட்சி சொல்லுது, நாங்கள் பெண்களை வழிபடுபவர்கள், இவனுங்க வந்து பெண்களை ஒழிக்கக்கூடியவர்கள். அந்த இப்போ பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு விட்டார்.
யார்க்கர் போட்டாலே ஹெலிகாப்டர் ஷாட்டில் சிக்ஸ் அடிக்கிறார் அவர். அவுட் சைட் the of ஸ்டம்பில் போய் ஒரு ஓவர் பிச்சிட்ட போடலாமா? இதுக்கு தான் முன்னாடியே சொல்லிட்டேன், இம்புட்டு நாள்னா நீ கொடுத்துறாதப்பா சொன்ன. ஜெயராம் ரமேஷ் சொன்னது எவ்வளோ கரெக்டாக செட் ஆகுது பாருங்க.
அவருடைய கவலை அவருக்கு
இருக்குல்ல, எப்படியும் பிரச்சாரம் பண்ண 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 இப்படி போடுறது அம்புட்டு ஓவர் பிச்சுட்டு அதுலேயும் நோபால் வேற போட்டு தொலைகிறது. அப்போ அடுத்த பால் இன்னும் ரிஸ்க் இல்லாமல் அடிக்கலாம். இப்படி ஒரு இது. அடுத்தது இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தில் நான் கவனித்தது என்ன அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் எல்லா ஃபேஸஸ்லேயும் வருது. யூபி, ஏன்னா யூபியில் 80 seat that needs to be there. West பெங்கால்லையும் அதை மாதிரி என்ஷூர் பண்ணுறாங்க. அதனால் என்ன அப்படின்னா ஓரளவு போல் வயலன்ஸ் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கண்டினியூஸ் வயலன்ஸுங்கக்கூடிய வெஸ்ட் பெங்காலில் தான் இருக்குது. பட் உத்தரப்பிரதேஷில் என்ன இஷ்யூ வரும் அப்படின்னா லாஜிஸ்டிக் இஷ்யூ வரும். ஏன்னா இந்த ஸ்டேட்டோட விஸ்தீரணம் அவ்வளவு, ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டு ஒவ்வொரு ரீஜனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ டு என்ஷூர் போல் டியூட்டிக்கு அதுக்காக வந்து அந்த ஸ்கேட்டர்டாக வந்து யூபியில் வந்து எல்லா ஃபேஸ்லேயும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதில் நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னான்னா, முதல்ல ஃபஸ்ட்டு ஃபேஸில் தமிழ்நாடு கொண்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி இங்கே 2-3 தரம் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிட்டார். இனி அவருக்கு கொஞ்சம் இடங்கள் தான் போக வேண்டி இருக்கும். அதுக்கப்புறம் concentration will be more on the north. இப்போது எப்படி வந்து இதை வந்து இண்டி கூட்டணி இந்த எலெக்ஷனை எதிர்கொள்ளுங்கிறதுல எனக்கு ஒரு டவுட் இருக்குது. நம்ம ஊரில் ஆராசா மாதிரி ஒரு 10 பயலுக இருக்கான். சனாதன தர்மத்தை பற்றி பேசிட்டா அப்படி சத்தீஸ்கர் ஜெயிக்குங்கிறதும் சொல்லியை முடிச்சாச்சு.
முடிஞ்சது.
இப்போ ஒரு மாதம் இப்போ இங்கே எலெக்ஷன் ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிய போகுது. இது என்னென்னா திமுகங்கக்கூடியது எப்படின்னு சொன்னான்னா ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு கட்சி. எப்படின்னா ஒரு கிளப்பு மாதிரி சுயநலம் பிடித்த கொள்ளைக்காரர்கள் அவ்வளோ பேரும் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு கூட்டம். அந்த கூட்டமாக இருந்தால்தான் நம்மால் வந்து ஹண்ட் பண்ண முடியும். ஒரு பேக் ஆஃப் வால்வ்ஸ்ன்னு வைங்களேன். அதனால இது அந்த ஒரு நிர்பந்தத்திற்காக கூடியிருக்கிறது. ஏன்னா இவங்களுக்கு கொள்கை கொள்கையே ஒன்றும் கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போது தலைமையில் சொல்கிறாங்க இந்தந்த விஷயங்கள் பேசாதப்பா, இந்தந்த விஷயம் பேசுப்பா, யாரும் கேட்க போகிறதில்லை. நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு ஸ்டாலின் சொன்னார். அதுக்கப்புறமும் எல்லாரும் ஒவ்வொரு டயத்துலையும் பேசிக்கிட்டு இருந்தான். எனக்கு தூக்கமே வருதில்லை, நீங்கள் என்னத்தையும் பேசி தொலைச்சி என் தூக்கத்தை கெடுக்கிறீங்கன்னு ஒரு கழுதாரு. அதுக்கப்புறமும் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பக்கம் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் அது ஒரு கண்ட்ரோல் இல்லாத ஒரு கட்சி. இப்போ இந்த ஒரு மாதம் எப்படி வந்து காங்கிரஸ் இப்போ வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கும். இவனுக்கு பாட்டு இங்கே என்னத்தையாவது ஹிந்து ஹிந்துன்னு திட்டி தொலைச்சு ராமரையோ எவனையோ திட்டினான்னா ஒட்டு மொத்தமாக நமக்கு அங்கே சோழியை முடிச்சிருவானேடா இந்த பயிலுவோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்திலேயே ஒரு இது நடக்குது.
ம்
ஏன்னா இது ஒரு அன்கண்ட்ரோல்டு பார்ட்டி. ஏன்னா இதில் டிசிப்ளின் கிடையாது. இது ஒரு கூட்டம், எல்லாரும் அவன் அவன் சுயநலத்தை தீர்த்து கொள்வதற்காக வந்த ஒரு கூட்டம். சரி, இந்த கூட்டத்துக்கு தனிப்பட்ட முறையில் இதுகளுக்கு செல்வாக்கு இல்லைங்கிறதுக்காக இதுக்கு காமனாக ஒரு என்னத்தையோ ஒன்று கிரியேட் பண்ணி இது ஒரு கூட்டம் வேலை செய்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு தலைமை இருக்கிற கட்சியாக இன்று திமுக இருக்கிறது. அந்த காலத்தில் கருணாநிதியை மாதிரி நான் ஒரு ஸ்ட்ராங் லீடர் ஸ்டாலின் கிடையாது. அந்த அவர் சொல்லி ஒரு நடவடிக்கை எடுத்து ஸ்ட்ராங்காக எடுப்பார் அப்படிங்கக்கூடியதெல்லாம் கிடையாதுங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஏப்ரல் 19 நமக்கு இருக்கிறதுனால இதுவரை இவங்க ஏதாவது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்காக இந்துக்களை எதிராக பேசினாலோ இதோடு பாதிப்புங்கக்கூடியது தேசம் முழுக்க எல்லா தொகுதியிலும் இருக்கும். 536 சீட்டில் இந்த 40 சீட்டு வந்து இப்போ வந்து புளியை கரைச்சிக்கிட்டு காங்கிரஸ்காரன் ஏற்கனவே ஒன்று சக்தியை பற்றி பேசி முதல் விக்கெட்டு போயாச்சு. நீ பாக்கி இருக்கிறது அவ்வளோத்தையும் இந்த பயலுக்கு என்னத்தையும் பேசி ஒழிச்சு போடுவானாங்கிற பயம். ஸோ இந்த எலெக்ஷன் டேட்ஸு இதே வந்து கிட்டத்தட்ட 400ன்னு பிஜேபியிலேருந்து சொல்கிறாங்க. அதை சாதிப்பதற்காக இது இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் இந்த பேட்டர்ன் ஆஃப் இந்த டேட்ஸு இது வந்து பிஜேபிக்கு சாதகமாக வேலை செய்யுங்கக்கூடியது என்னோடய அபிப்பிராயம். என்ன, அடுத்த ஒரு மாதம் இவங்க என்ன பேச போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த மதவாதம் மண்ணாங்கட்டிவாதம்னு ஏதாவது பேசி எடுத்து அதை வந்து ஆம்ப்ளிஃபை பண்ணி சோழியை முடிச்சிருவாங்க. எனக்கு ஏற்ப என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி திமுக காரர்கள் பேசி பிரச்சாரம் செய்து இந்த பிரச்சாரத்துக்கு பரிசாக ஜாஃபர் சாதிக்கு கேஸை ஆழமாக பிஜேபி நோண்டாமல் போய்விடுமோங்கிற பயமும் எனக்கு இருக்கு. ஏன்னா அரசியலில் வந்து எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். அதனால் தேசத்தை பாதிக்கக்கூடிய எந்த விஷயமும் இதில் நடந்துவிடக்கூடாதுங்கிற பயமும் எனக்கு ஒரு பக்கத்தில் இருக்கு. ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா இப்போ இதில் வந்து பாண்டிச்சேரி இது இந்த 40, அது தவிர கொஞ்சம் பார்ட்ஸ் ஆஃப் குஜராத்தில் கொஞ்சம் எலெக்ஷன் வருது.
ஆமாம்,
ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு மிக்ஸ்டு பேக்கு. ஸோ இந்த தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டுங்கக்கூடியது இந்த ஒரு லாங்
பீரியட்.
பீரியட் ஒன்று. அடுத்தது நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னும் தமிழ்நாட்டில் இன்னும் கூட்டணிகள் எல்லாம் உறுதியாகலை. என்டி கூட்டணி மட்டும்தான் உறுதியாக இருக்கும்.
ஆமாம்,
எதிர்பக்கத்தில் உள்ள கூட்டணிகளை பற்றி இன்னும் எந்த ஒரு உறுதியான இதுவும் இல்லை. ஸோ இன்னவே எதிர்பக்கத்தில் இருக்கிறவங்க தேர்தலுக்கு தயாராய் எல்லாம் முடிஞ்சாச்சு. இங்கே இன்னும் தேர்தலுக்கு எதுவுமே ஆயத்த பணிகள் கூட இன்னும் தமிழ்நாட்டில் சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இன்னொரு இது எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய ஒரு ஹோப் இருக்கும் அப்படிங்கக்கூடியதில் பிஜேபி தலைமையே ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்கிற மாதிரி தெரியலை.
எலெக்ஷன் டேட் அறிவிச்சாச்சு, இன்னும் இவங்க கூட்டணி அறிவிக்கலை. யாரெல்லாம் கட்சியில் இருக்காங்க, யாரெல்லாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கட்சிகளை வச்சாங்க, இன்னும் சீட்டில் எந்த சீட்டு யார் போட்டியிடுறாங்கன்னு அறிவிக்கலை.
ம். ஃபைனலைஸ் பண்ணல.
So they are a slow starter இன்றைக்கி அந்த விதத்தை பொறுத்தளவில். ஸோ இது எனக்கு இந்த மெசேஜையும் கொடுக்கிறது. ஆனால் நெவர்தலெஸ் இந்த ராகுல் காந்தியை மாதிரி ஒரு 8 பேர் நம்ம ஸ்டாலின் நம்ம ஆராசா மாதிரி கொஞ்சம் பேர் பிரச்சாரம் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த டிஸ்அட்வான்டேஜ் பிஜேபியை விட்டு போயிடும். ரெண்டாவது, எமோட்டிவ் இஷ்யூஸை வந்து பிஜேபி வந்து எடுத்து பிரச்சாரம் பண்ணுவதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சனாதன தர்மா இஷ்யூவை வைத்து இவங்களால் வெவ்வேறு இடங்களில் பிஜேபியால் ஜெயிக்க முடியுது. ஆனால் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு இஷ்யூவை வைத்து தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஜெயிக்க முடியுது. ஸோ ஆர்கனைசேஷனலி பிஜேபி எவ்வளோ வீக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஸோ இந்த தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டில் இப்போ நான் இதைத்தான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு வரேன். இதை வந்து பிஜேபி தலைமை புரிந்து கொண்டிருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் இங்கே வந்து ஃபைனலைஸ் பண்ணலையான்னு எனக்கு தெரியல. பட் எனிவே, 400ங்கக்கூடிய பிஜேபியின் இலக்கை எப்படியாவது இன்னைக்கு இந்த இவ்வளோ ஒரு லாங் கேம்பெயின் பீரியட் இருக்கிறதுனால இதை ராகுல் காந்தியும் வேறு காங்கிரஸ் தலைவர்களும் நம்ம திமுக காரர்களும் எப்படியாவது அந்த இலக்கை பிஜேபிக்கு பெற்று கொடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
விட்டுருவார்கள்.
ஏன்னா 45 நாள் இருக்குல்ல, அதனால் இவங்களுக்கு வாய் நிற்காது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இவங்க எப்படியாவது அதை சாதித்து விடுவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.